ரொம்ப ஆபத்தான சாலைகள். ஸோ வெறும் யானைச்சாணம் தான் சிறுத்தை புலியை வந்து அசால்ட்டாக பார்க்கலாம். ஆனால் இந்த பகுதி சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு காட்டுக்குள்ளே தனியாக நின்றுருக்கேன். இங்கே பாருங்க, யாராவது இருக்காங்களா பாருங்க. அப்பா ஏறும்போது என்ன நிலமைன்னு தெரியல. அடேங்கப்பா, என்னது இது, பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஐயோ, புலி வந்து நாயை பிடிச்சிட்டு போச்சா?
ம்.
நீ பார்த்தியா? பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன்.
அது பிடிச்சிட்டு போகிறத பார்த்துருக்கியா? இது வரைக்கும் இந்த மாதிரி போர்டை நான் பார்த்ததில்ல. அதாவது you bend இப்படி போட்டிருக்காங்க, ஏர் பின் பெண்டு பார்த்துருக்கேன். இப்படி இப்படி போட்ட பெண்டெல்லாம் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அதுதான் இறங்கிட்டு இருக்கேன் பாருங்க, ரொம்ப ஷார்ட்டு. ஐயோ, ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது கரடியெல்லாம் துரத்துங்களேன்னா.
ம். தனியாக இங்கே ஆனை முக்கிச்சு.
யானையா? எப்போ?
நாங்கள் ஓடிட்டோம்.
இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஜீப்புக்கு வந்து 700 ரூபா வாடகை கேட்குறாங்களாமா. அதனால மேக்ஸிமம் என்ன பண்ணிடுவாங்கன்னா நடந்தே வந்துடுறாங்க. 2 மணி நேரம் ஆனாலும் 1.5 மணி நேரம் ஆனாலுமே வந்து நடந்து தாங்க நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க. படிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயிரையே தியாகம் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து போகிறாங்க. உன் பேர்? இங்கெல்லாம் நைட்டு வந்தானா உயிருக்கு உத்தரவாதமே கிடையாதுங்க. எல்லாம் நைட்டுன்னு இல்லை, சாயந்தரத்துக்கு மேலேயே இந்த பகுதியில் வந்து. எந்த கிராமத்துக்கு போகிறீங்க?
நாங்கள் அரையூர்.
அரையூர் அந்த கீழே இறங்கி போவோமே அந்த ரூட்டு தான் போகிறீங்களா?
ஆ, அங்கே தான். ஆ, இங்கேருந்து நடந்தா போகணுங்க.
நடந்தே போயிடுவீங்களா? ஏன் வண்டி இல்லைங்களா?
இல்லை இல்லை,
வண்டின்னா எவ்வளோ ஜீப்பில் எவ்வளோ கேட்பாங்க?
700 ரூவா கேட்பாங்க.
அப்படியேங்கப்பா, நீயும் நடந்து போகிற பாப்பா இங்கேருந்து எவ்வளோ தூரம் நடக்குங்க இங்கேருந்து கீழே?
இங்கேருந்து கீழே ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கணும். நாங்கள் போகிறது ஊருக்கு போகிறதுக்கு தான் ரொம்ப தூரம்.
இல்லை இப்போ உங்களுக்கு ஊருக்கு போகிறதுக்கு
நாங்கள் கீழே தான்.
ரொம்ப தூரம் நடக்கும். எவ்வளோ நேரம் ஆகுங்க?
நாங்கள் போனால் போயிடுவோம், ஒரு ஹவரில் போயிடுவோம்.
1 மணி நேரம் ஆயிருங்களா?
ம்.
இது காக்கா குண்டு. அந்த கிராமத்தை வந்து போன டைம் நம்ம வீடியோ எடுக்கலை. இப்போ அந்த டைம் இங்கே வந்து இந்த டைம் வந்து அந்த கிராமத்தை வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்துட்டுருக்கோம். போகிற வழி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துருக்கலாம். இருந்தாலும் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இந்த மக்கள் வந்து போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மறுபடியும் இந்த ஒரு ரோடு வியூ நான் காட்டுறேன். இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஜீப்புக்கு வந்து 700 ரூபா வாடகை கேட்குறாங்களாமா. அதனால் மேக்ஸிமம் என்ன பண்ணிடுவாங்கன்னா நடந்தே வந்துடுறாங்க. 2 மணி நேரம் ஆனாலும் 1.5 மணி நேரம் ஆனாலுமே வந்து நடந்து தாங்க நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க. இவங்களுடைய அன்றாட பொருள், அதாவது மளிகை பொருள், இந்த மாதிரி எந்த தேவை இருந்தாலுமே ரேஷன் பொருள் எது போட்டாலுமே இவங்க வந்து தலையிலே தூக்கிட்டு கீழே கொண்டு போயிடுறாங்க. ரொம்ப வந்து ரோடு போட்டிருந்தாலுமே இவங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே வந்து தலையில தூக்கிட்டு தான் நடந்து போகிற அளவுக்கு தான் இவங்க இந்த கிராமத்துக்கு இருக்குது. ஒரு சில இடங்கள்ல ரோடு இல்லை அப்படிங்கிறது பிரச்சனை. இந்த பகுதியில் ரோடு இருக்குது, இருந்தாலுமே வந்து வாகனத்தினுடைய செலவு, அதாவது வாடகை செலவு ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இந்த பகுதியில் வந்து அவங்களுடைய பொருட்களை கொண்டு போகிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போயிட்டுருக்காங்க. இந்த இடத்துல தான் வண்டி நிறுத்திட்டு நம்ம இப்படி கீழே இறங்கி போயிருந்தோம். நம்ம போகிறது காக்கா குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தை நோக்கி போக போகிறோம். இந்த பார்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. இப்போ நம்ம போகிறது வந்து காக்கா குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமம் எங்கே இருக்குன்னா இப்படி போகிற வழியிலேயே அந்த சைடு இருக்குது, பார்த்துருவோம். அப்பா ஏறும்போது என்ன நிலமைன்னு தெரியல. அப்படியேங்கப்பா, என்னது இது, பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஐயோ, காக்கா குண்டு குண்டு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு தெரியல. எப்போ ரொம்ப மோசமானதுங்க. போர்டு பார்த்துருப்பீங்க, வளைஞ்சு வளைஞ்சு போகுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி போர்டை நான் பார்த்ததில்ல. அதாவது you bend இப்படி போட்டிருக்காங்க, ஏர் பின் பெண்டு பார்த்துருக்கேன். இப்படி இப்படி போட்ட பெண்டெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அதுதான் இறங்கிட்டு இருக்க பாருங்க, ரொம்ப ஷார்ட்டு. ஐயோ, அடுத்த பெண்டு கீழே இருக்குது, ரொம்ப வந்தாச்சு. ஐயோ, இப்போ நடந்தே போகிறாங்க, கஷ்டம் இது. அப்பா, ஓகே மக்களே, வந்தாச்சு. இதுதான் வந்து இந்த காக்கா குண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமம்.
நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு இருக்கக்கூடிய அரையூர், அந்த கீழே இறங்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டோம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா இது அப்படியே அங்கேருந்து ஒரு ஆப்போசிட் கட்டு மாறும். அந்த கட்டிலேருந்து ரொம்ப ஏத்தமும் இறக்கமாக இருக்குது. இந்த இடத்துல நீ போகும்போது எவ்வளோ கஷ்டம்னு தெரிய போகுது. இப்போது இந்த இடத்துக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ ரோடு இருக்கிறனால இவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆலோ பிளாக் கல்லெல்லாம் இறக்கியிருக்காங்க. கவர்மெண்ட்டு லோடு கொண்டு வரது மண்ணுக்கு எல்லாமே அவங்க ஏ டு செட்டு
எல்லாமே அவங்க தான். நம்ம கடத்தி மாதிரி தான் கொடுக்கணும்.
கடத்தினா உங்களுடைய வீடு கட்டுறதுக்கு இடத்துக்கு கொண்டு வரதுக்கு மட்டும் உங்கள் வேலை.
வீட்டுக்கு அவ்வளோதான், அவங்களே கட்டி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே. கட்டுறதுலேருந்து எல்லாமே A to set அவங்க பண்ணிடுவாங்க. எத்தனை பெட்ரூமோட பண்ணி தராங்க?
அது 2 ரூம்பு ஒரு பாத்ரூம்.
ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு அடுப்படி பாத்ரூம், கிச்சனோடு சேர்ந்து வந்துடும். Okay okay, super. வீடுகள்லாம் இதுக்கு மேலே தான் இருக்கானா இல்லை இங்கே எல்லாமே இதுக்கு மேலே தானா?
இது மேலே தான் மாக்கு மேலே.
ஆனால் அந்த கீழ் பகுதியில் தெரியுதுல எந்த ஊருண்ணா?
கல்லாறு மேட்டுப்பாளையம்,
பக்கத்தில் தான் இருக்குது.
அது கல்லாறு, அது கல்லாறு, அது ஊட்டி மெயின் ரோடு அப்படி போகுது.
இதே கலரா? ஓ, ஊட்டி மெயின் ரோடு
இது பண்ணுங்க. அது உள்ள எடுத்துட்டா அது பிளாக் டெண்டர், அங்கே மேட்டுப்பாளையம்.
இல்லை இந்த பக்கம் தான் இருக்கா?
எது பிளாக் டெண்டர்ல அதான் உள்ள, அதான் உள்ளே தான், அது உள்ள.
ஊட்டி பிளாக் தண்டரில் அந்த பக்கம் பிளாக் தண்டரு, கல்லாறு, இப்படி ஊட்டி மெயின் ரோடு அப்படி மேலே போயிருமா?
இது கல்லாறு, இது ஊட்டி மெயின் ரோடு அப்படி மேலே போகுது.
ஆனால் ரொம்ப பக்கத்தில் இருந்தாச்சுன்னா
இது நடந்து போனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் போயிடலாம்.
இவங்களுடைய வீடு கட்டுறதுக்கு கவர்மெண்ட்டு எல்லாமே இறக்கி பொருளை கொண்டு வர்றது எல்லாமே இவங்க வேலை தான். கவர்மெண்ட்டு கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இவங்க வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இவங்கள வந்து சுமந்து கொண்டு போகணும். அவங்க குடும்பமே சேர்ந்து வேலை செய்யணும். அப்படி தான் இப்போது அந்த வீடு கட்டுறதுக்காக அவங்க வேலை நடந்துகிட்ருக்கு. ஹாய்டா, ஹாய் ஹாய்.
இவ்வளோதான் வீடு இங்கே.
அவ்வளோதானா? அப்படின்னா 1 2 6 வீடு இருக்குமா? ஓகே ஓகே, மொத்தமாகவே வந்து 6 வீடு தான். இப்போ வந்து இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மேக்ஸிமம் எல்லாமே வந்து ரெடியாக தான் இருக்குது. ஆனால் அரையூர் அப்படிங்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு மட்டும்தான் பொருள் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இதுதான் வந்து இவங்க கட்டக்கூடிய வீடு வந்து இங்கே தான் நடக்க போகுது வீட்டு வேலை. ஆனால் நீங்கள் என்ன பழங்குடி மக்கள்?
நாங்கள் ஆதிவாசி தான்.
ஆதிவாசினா அது இருளரா?
ஆ இல்லை,
இருளர். இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாமே இதுக்கு டோட்டலாக எல்லாமே இருளர் தான்.
ஆ இல்லை, ஆ இல்லை சார்.
சோஃபாங்களா? உங்கள் சோஃபாண்ணா? நல்லா இருக்கு, மூங்கிலே செஞ்சுருக்காங்க. என்ன லீவா இன்னைக்கு?
ஆ ஆ இல்லைங்க.
இன்னைக்கு லீவெல்லாம் வேலை கம்மிங்களா?
ஆ வேலை தான், இந்த வீட்டு வேலை தான்.
ஓ, பொருள் கடத்துறதா நீங்களும் எல்லாருமே ஒட்டுக்கா கடத்திட்டு இருக்கீங்களா? பொருள் வந்துச்சுன்னா எல்லாம் ஒட்டுக்கா தான் வருங்களா?
ஆமாம், இல்லை எல்லாமே விட்டுக்கலாம்.
ம், சரிண்ணா. பாப்போம்.
ஆ சரி.
ஸ்கூலில் எங்கே தங்க படிச்சுட்டு இருக்க? ஸ்கூலில் எங்கே போயிட்டுருக்க?
நாவா
இங்கே வா உட்கார்.
ஓ சரி.
கோத்தகிரிங்களா? டெய்லி போயிட்டு போயிட்டு வருவியா?
ம்
டெய்லியும் போயிட்டு வருவியா? எப்படி?
வண்டியில் போயிட்டு வண்டியில் வாங்க.
யார் கூப்பிட்டு போவா?
எங்கள் மாமா போய் அங்கே ஆஸ்பத்திரி போய் விட்டு போவாங்க.
சரி, ஹாஸ்பிட்டலேருந்து நடந்து வருவியா?
ம்
ஹாஸ்பிட்டல் நடந்து போகணுமா?
ம்
கோத்தகிரி வரைக்குமா? ஆ
மேலே மட்டத்து மூட்டா
சரி, அப்புறம் அங்கேருந்து எப்படி போவ?
வண்டியில ஸ்கூல் வண்டி.
எந்த வண்டி வரும்? ஓ, ஸ்கூல் வண்டி வந்து மட்டம் வரைக்கும் வருமா? இப்போ நீ நேராக வந்து இங்கேருந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிடுவ. ஹாஸ்பிட்டலேருந்து அந்த மேல் மட்டத்துக்கு யார் வருவா?
வண்டி.
ஸ்கூல் வண்டி வந்து ஸ்கூல் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்துடுமா?
அது இப்போ முதல்ல வந்துச்சு, இப்போ வர்றதில்ல.
இப்போ எது வரைக்கும் வருங்க ஸ்கூல் வண்டிலாம்?
மட்டத்துக்கு
மட்டங்கிறது எங்கே? அந்த அந்த எஸ்டேட்டுக்கு மேல் பகுதி அதுதான் மட்டம்.
மேலே. ஆமாம், அதான் மட்டம்.
அது ஹாஸ்பிட்டலில் மட்டம் கிடையாது. அதுக்கு மேலே வரைக்கும் நடந்து போகணும் இங்கேருந்து.
ஆமாம், நடந்தே தான் இங்கேருந்து.
வண்டியிலலாம் மாமா கூப்பிட்டு போக சொல்கிறாரு, இப்போ கூப்பிட்டு போகிறதில்ல.
இங்கேருந்தெல்லாம் நடந்து தான் போகணும் இவங்க.
ஓ, மட்டத்துக்கு போனதுக்கப்புறம் தான் ஸ்கூல் வேன் வந்து கூட்டிகிட்டு போகும்.
ம்.
டெய்லியும் போயிட்டு போயிட்டு வராங்க.
ஆமாம், 4 மணிக்கு 4:30க்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க.
அங்கே எத்தனை வரைக்கும்? ஓ, 4:30 மணிக்கு அவங்க மேலே விட்டுருவாங்க. அங்கேருந்து இங்கே வந்து வீடு வந்து சேரும்போது எத்தனை மணி ஆகுங்க?
இங்கே ஒரு 6 மணி.
ஆ,
அங்கே நடந்து வரப்போ
எத்தனை பேர் போவீங்க? எத்தனை பசங்க?
16.
இங்கேருந்து 3 பசங்க ஆஸ்பத்திரி முட்டை.
இங்கேருந்து 3 பேர்,
ம்
ஆ
அங்கே ஒரு 2 பேர் இருக்காங்க, மட்டத்தில் இருக்காங்க.
ம். ஓ,
மட்டத்தி 5.
ம்.
ஆ சோனியோடு.
5. சரி, இப்போ நீ 6 மணிக்கு இங்கே வருவியா சாயந்தரமா வரும்போது? அப்போ நடந்தே வரும்போது கரடி இதெல்லாம் நிற்காதா? பார்த்துருக்கியா அந்த மாதிரி?
அதெல்லாம் நிற்குந்தா
நானும் பார்த்துருக்கேன்.
என்ன பண்ணுவேன் பார்த்தா?
முடிக்கிடுவாங்க.
நீங்கள் சத்தம் போட்டு ஓடிடுமா அது?
துரத்துவாங்க. ம்.
ஆ, அது கடிக்கலாம் வராதா? ஆ, ஏ, நாங்கள் ஒரு டைம் போய் அந்த மாதிரி முடுக்குனப்ப கரடி எங்களுக்கு கடிக்க வந்துருச்சுடா.
அதெல்லாம் துரத்தும் தான்.
ஒரு டைமுக்கு துரத்து.
துரத்திருக்கா அது மாதிரி?
ஆ.
கரடி துரத்திருக்கா? இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது கரடியெல்லாம் துரத்துங்களேன்னா?
ஒரு நாள் தனியாக இங்கே ஆனை முக்கிச்சு.
யானையா? எப்போ?
நாங்கள் ஓடிட்டோம்.
எப்போ இது நடந்துச்சு? கொஞ்ச நாளுக்கு முன்னாடியா? எத்தனை பேரை?
மூணே பேர் தான்.
எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான். நீங்கள் கூட பெரிய ஆள் இருந்தாங்களா?
ஆ.
யார் இருந்தா?
எங்கள் அப்பா இருந்தா.
அவங்க அப்பா தான் அப்போ பேசிட்டு இருந்தார் அவரா?
இல்லை,
ஆ.
அட்மிட் ஆகிட்டாங்க.
ஆடு மேய்க்க போயிருக்காங்களா? அப்போ அப்பா, நீ, அப்புறம் இன்னொரு பையனா, மொத்தம் வந்து 3 பேர் வந்துட்டு இருக்கும்போது யானை வந்து துரத்துச்சா?
ஆ.
துரத்துனப்போ ஓடிட்டீங்களா? எங்கே ஓடினீங்க? செடிக்குள்ளேயா இல்லை ரோட்லேயே மெயின் ரோட்லேயே ஓடி வந்துட்டீங்களா?
சொல்கிறா மெயின் ரோட்டே ஓடினேன்னு.
அப்பா முடிக்கிட்டாங்க.
அப்பா வந்து யானையை முடுக்கி விட்டாங்களா?
இது ஆஃப் ஆயிடுச்சு.
அது ஓடித்தான் இருக்குது. நீ சொல்லு. அப்பா வந்து யானையை முடுக்கி விட்டாரா இல்லை யானை வந்து உங்களை முடுக்குச்சா?
முறுக்குறப்போ மேலே முட்டை முறுக்குச்சு. அப்பா அப்பா கல் எடுத்து முடிக்கிட்டாங்க.
ம். ஓடிடுச்சு. ஒரே யானையா இல்லை கூட்டம் வந்துச்சா?
ஆ. ஒரே யானை.
கொம்பில் பெரிய கொம்பா இல்லை கொம்பு இல்லையா? கொம்பெல்லாம் இல்லை. மக்களை பார்த்தீங்களா, இதுதான் இவங்க இந்த மக்கள் இந்த கிராமத்தினுடைய வாழ்க்கை. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடு இருக்குது. 6 வீடுடைய அந்த 6 வீட்டுக்காகவே இவ்வளோ தூரம் ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அது கவர்மெண்ட்டை பாராட்டணும். அதே ரீதி இந்த மக்களுடைய படிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயிரையே தியாகம் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ரொம்ப தூரம் நடந்து போகிறாங்க. உன் பேர் என்ன சொன்ன?
ஏ கவின். கவின்.
ஏ கவின். எத்தனாவது படிக்கிற?
மூணாவது.
3வது. எந்த ஸ்கூலு?
நாவா kotagiri.
நவா. நவா அப்படிங்கிறது என்ன, ப்ரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலா?
ம்.
ஆ, தெரியாதே.
நாவா தெரியாதா? kotagiri.
ட்ரஸ்ட்டோடதா?
ம்.
ட்ரஸ்ட்டோட ஸ்கூலா?
ம்.
இப்போ சிறுத்தை புலியெல்லாம் வந்திருக்கா?
ம். வந்து நாயெல்லாம் பிடிச்சிருக்கு.
ம். நாயெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுச்சா? எத்தனை நாய் பிடிச்சி போயிருக்கு?
அண்ணு ஃபுல்லாக.
ஆ, நிறைய பிடிச்சிருக்கா? இப்போ நாய்கள்லாம் கம்மியாக தான் இருக்குது.
அதெல்லாம் பிடிச்சி போயிடுச்சு. ஒரு டைமுக்கு புலி வந்துச்சு.
புலி வந்து நாயை பிடிச்சிட்டு போச்சா?
ம்.
நீ பார்த்தியா? பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன்.
அது பிடிச்சிட்டு போகிறத பார்த்துருக்கியா? அடேங்கப்பா.
அது இப்படி வந்து இப்படி பிடிச்சி இப்படி போயிடும்.
ஆ,
ம்.
Okay okay. உங்களுக்கு பயமெல்லாம் இல்லையா இங்கே யானை சிறுத்தை புலியெல்லாம் பார்த்தா? பழகிருச்சு.
அதெல்லாம் ஓடிடும்.
உங்களை பார்த்தா ஓடிடுமா?
அந்த எடுத்துட்டு போய்
ம்.
போய் தீ பற்றி சிவனாத்தி அப்படியே புகை விட்டா ஓடிடும்.
புகை விட்டு.
ம். தேன் எடுத்து பண்ணுவீங்க?
ம். அப்போ அவ கத்தியில் அறுத்து குடால போட்டு எடுத்துட்டு வந்து.
கூடையில் போட்டு கொண்டு வருவீங்களா? சாப்பிட்ருவீங்களா நீங்களே? விற்கவெல்லாம் மாட்டீங்க, உங்களுக்கே கரெக்டாக இருக்குண்ணா.
ம்.
ஆனால் ஜாலியாக இருக்குங்க உங்களுக்கு இருக்கிறதுக்கு.
ம்.
நீ பேசாமல் எங்கள் ஊருக்குலாம் வந்துடுறீங்க. நிறைய பஸ்ஸு லாரியெல்லாம் டெய்லி ஓடிட்டே இருக்கும்.
ம்.
ரோட்டில் சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய வீடு இருக்கும், காற்றே வராது.
ம்.
அப்புறம் வந்து செம்ம வெயில் அடிக்கும். வரீங்க அங்கே?
ம்.
ஏன்
இங்கே வெயில்.
இங்கேயே வெயிலா? இங்கே வெயில் கம்மிடா, எங்கள் ஊரில் நல்லா வெயில்.
ஒரு நாள் இருந்துப்பாங்க. அப்பா நகல் வரல. நகல்.
நகல்.
ஆ.
ம். அப்போ வரமாட்டோம். அங்கே வந்து ஒரு நாள் இருக்கா என் கூட? ஆ
கூட்டிட்டு போயிருந்தான்.
கூட்டிட்டு போங்க.
வரையா? ஸ்கூல் லீவ் தானே?
இவங்கெல்லாம் அட்டகாசம் தாங்க முடியாது.
அட்டைங்களா?
இல்ல, இவங்க அட்டகாசம்.
ஆ அட்டகாசமா? என்னடா இப்படி சொல்கிறாங்க? அட்டையோட மோசமாக போனீங்க பாரு. அட்டை கூட ஒரு தடவை கடிச்சு விட்ரும், நீங்கள் கடிச்சிக்கிட்டே இருப்பீங்களாம்மா?
இல்லை.
சரி ஓகே. அப்போ உங்களுக்கு இந்த ஊர் தான் பிடிச்சிருக்கு, இங்கேருந்து வரமாட்டீங்க.
போவோம். ஆஸ்பத்திரி என்ன போவோம்.
எங்கே போவீங்க? இத்தனோன்றது பேசுகிற மாதிரி போவேன். எங்கே போவ?
ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் இங்கே கல் பறக்குங்க. அதுக்காக நேற்று தான் அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம்.
உங்க மேலே வரைக்கும் போகிறது உங்களுக்கு ஜாலி தான். டேய் என்னடா பெரிய ஆள் மாதிரி பேசுகிற நீ? ஆமா பெரிய ஆளாடா நீ? சரி ஓகே, பாய் பாய், சந்திப்போம்.
Bye bye bye, see you.
See ஷூய்.
Bye Zoo zoo zoo.
Okay மக்களே, இந்த அழகான அந்த மக்களுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு நம்ம இங்கேருந்து வந்து கிளம்பக்கூடிய நேரம் வந்துடுச்சு. இந்த மொத்தமாக இருக்கக்கூடிய இந்த 6 வீட்டுக்கு இவ்வளோ தூரத்துக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய நன்றி அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ரோடே இல்லை அப்படிங்கும்போது 40 வீடு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த ஊர் பேர் வந்து பார்த்திங்கன்னா புதூர். அந்த புதூருக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 10-20 மேற்பட்ட வீடு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ரோடு வசதி கிடையாது. ஆனால் இங்கே 6 வீடு தான் இருக்குது. இருந்தாலும் இவங்களுக்கு இது வரைக்கும் வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. தண்ணீர் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. மேக்ஸிமம் வந்து இவங்களுக்கு எல்லா தேவைகளும் வந்து அடிப்படை வசதி எல்லாமே வந்து கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடச்சிருச்சு. பாய் பாய்.
அதான் ஒன்னாவே இல்லடா, ஒன்னாவே இல்லை.
அம்மா ஏற்றலாமா? ஏற்றிக்கலாமா?
ஒன்றும்.
அப்பா என்ன இறக்கங்க, செம இறக்கம், வண்டி நிற்கவே மாட்டேங்குது. மக்களே வந்து நம்ம கீழே வந்த வழி இது காக்கா குண்டு, காக்கா குண்டு. இது வந்து அந்த arayur போகிற வழி. நம்ம போகலை இப்படியே, அன்றைக்கி வந்து நம்ம கீழே இறங்கி போயிட்டோம். ஆனால் இங்கே ஒரு வழி இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த ரூட்டில் இப்போ நம்ம கீழே போய் பார்ப்போம். ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்னு சொன்னால் டோட்டலாகவே நம்ம அந்த இடத்த ஃபுல்லாக பார்க்குறது சிறந்தது. அதனால் வந்துட்டோம், இந்த வேலையை முடிச்சிடுவோம். எப்பா எப்பப்பா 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 இன்னைக்கு ஏறுறது கஷ்டம்ப்பா. யானையினுடைய சாணம் பாருங்க, யானையினுடைய கோட்டை. சிறுத்தை வந்து இங்கே அசால்ட்டு பாருங்க யானை சாணம். புலிகள்லாம் வந்து இங்கே தன் நாய்களை தான் வந்து வேட்டையாடிட்டு போவோமா. புலிகளோட தீனியே உங்களோட நாய்கள் தான் அப்படிங்கிறாங்க. அசால்ட்டாக வரும் புலிகள் அப்படிங்கிறாங்க. ஆனால் எப்போ வரும், எங்கே இருக்கும், எங்கேருந்து வரும் அப்படிங்கிறது தெரியாது. ஒரு பயங்கரமான செங்குத்தான ஒரு இறக்கத்தில் அடர்ந்த காட்டுக்குள்ளே எங்கே என்ன இருக்குன்னே தெரியாது, எந்த கார்னரில் எது நிற்குன்னே தெரியாது. அப்படி பாருங்க, பயங்கரமான ஒரு காட்டுக்குள்ளே நமது பயணம். அப்படியேங்கப்பா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ பார்க்கவே பயமாக இருக்குது. யானை சாணத்தை ஏற்றிருக்கோம். இன்னும் நிறைய யானை சாணம் இருக்குங்க. இதெல்லாம் வருங்க, யானையினுடைய கோட்டை போல தெரியுது இது. இப்போ பாருங்க, திரும்புகிற பக்கமெல்லாம் யானை சாணம் தான். ஆமாம், இப்படி வாழைத்தோட்டம் இருந்துச்சுன்னா யானை வராமல் இருக்குமா? பாருங்க, இதெல்லாம் யானை தோட்டம், இது வாழைத்தோட்டம், யானை தோட்டம், வாழைத்தோட்டம். அங்கே வந்து மூங்கில் காடு ஃபுல்லாக தெரியுது. மூங்கில் காடு, வாழைத்தோட்டம்னா கண்டிப்பாக யானையெல்லாம் இங்கே வந்து அசால்ட்டாக வந்துட்டு போகும். ஏங்கப்பா இங்கெல்லாம் நைட்டு வந்தானா உயிருக்கு உத்தரவாதமே கிடையாதுங்க. எல்லாம் நைட்டுன்னு இல்லை, சாயந்தரத்துக்கு மேலேயே இந்த பகுதியில் வந்து போகிறது உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு பகுதி தான்.
அந்த மரத்துக்கு வந்து படி வச்சுருக்கிறாங்க. ஆனால் பரண் இருக்குது அங்கே. பரண், அப்புறம் அந்த மரத்தில் பரண் இல்லை, வெறும் ஏணி மட்டும்தான் இருக்குது. முதல் வீடு. இப்படி இறங்கி இப்படி கட்டாகி அடுத்து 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 ஷார்ட்கட் ஷார்ட்கட்டுன்னு போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக இங்கெல்லாம் வந்து கார்லலாம் வர முடியாதுங்க. காருன்னு வந்தால் 4 வீல் டிரைவ் இருந்தால் மட்டும்தான் இந்த பகுதிக்கு கீழே மேலே ஏறுறதெல்லாம் வந்து ஒரு சாத்தியம். ரொம்ப ஆபத்தான. இன்றைக்கி சுற்றின எல்லா கிராமமும் இப்படி தான் இருக்குது. ஒரே ஒரு கிராமம் மட்டும்தான் ரோடு வசதி இல்லாமல் நடந்து போனோம். மிச்சம் போன 3 கிராமமும் இப்படி தான் இருக்குது. பாருங்க, திரும்புகிற பக்கமெல்லாம் யானை சாணம் தான் கிடக்கு. ஐயோ என்ன பாருங்க, அதான் யானை வந்து தட்டி வீசிட்டு போன இடங்கள், மரத்தெல்லாம் உடச்சி. நம்ம நிற்கிறது வந்து arayur அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரை தேடி வந்தோம். இந்த ரூட்டுக்கு வந்து அப்படி தான் சொன்னாங்க, அந்த கிராம மக்கள் சொன்னாங்க, இந்த ரூட்டுக்கு வந்தீங்கன்னா நேராக அரையூருக்கு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து arayur வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை உச்சி தெரியும் பார்த்திங்கன்னா, அங்கே ஒரு கரண்ட் கம்பம் தெரியும். அங்கேருந்து அப்படியே நான் இறங்கி நடந்து போய் தான் அந்த கிராமத்துக்கு போய் வீடியோ ஆல்ரெடி எடுத்துட்டேன். ஆனால் இந்த ரூட் வந்து அந்த கிராமத்துக்கே போகும்னு சொன்னாங்க. இங்கே நின்றுச்சு, திரும்பியிருப்பேன். இது வரைக்கும் தான் ரோடும் இருக்குது. எப்படி இந்த கிராமத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது தெரியல. இது போன்ற வித்தியாசமான கிராமங்கள், வித்தியாசமான மக்கள், பாவப்பட்ட வாழ்க்கைகள் எது இருந்தாலுமே நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம அவங்களுக்கான முடிஞ்ச உதவிகளையும் அவங்கள பற்றியான முழு விவரங்களையும் மக்களுக்கு நம்ம வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு தயாராக இருக்கோம். இங்கேருந்து இனி மேலே ஏறக்கூடிய பயணத்தை நம்ம பார்ப்போம்.
வினோதமாக இருக்குங்க, ரொம்ப ஆபத்தான சாலைகள். ஸோ வெறும் யானைச்சாணம் தான். சிறுத்தை புலியை வந்து அசால்ட்டாக பார்க்கலாம். அதாவது இரவு நேரத்தில். பகல் இந்த நேரமெல்லாம் வந்தால் பார்க்க முடியாது. இந்த நேரத்தில் நம்ம வந்து பார்க்கணுன்னு வரல, ஆசைப்படவே இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, டூ வீலர் சிறுத்தைக்கும் புலிகளுக்கு வந்து பசி அதிகமாக இருந்தால் நீங்கள் டூ வீலர்லாம் வந்து அசால்ட்டாக வந்து அட்டாக் பண்ணிடும். அதனால் வந்து நம்ம வந்து அதுகளை பார்க்காத வரைக்கும் நமக்கு நல்லது, யானை உட்பட எல்லாமே. ஏன்னா இந்த ரோட்லலாம் யானை சப்போஸ் நம்ம வர்ற வழியே நின்றுச்சுன்னா எப்படி திருப்ப முடியும்? அதாவது இந்த வண்டி பொறுத்தல வந்து you turn பண்ணுறதுக்கே வந்து வண்டி திருப்பணும்னு சொன்னால் 2 தடவை ரிவர்ஸ் வரணும், அப்போ தான் வண்டியை வந்து திருப்ப முடியும். அப்படியாப்பட்ட இந்த ரோட்டில் விலங்குகளை பார்க்காம இருக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம், அதை ஆசைப்படாமல் இருக்கிறது தான் சிறந்தது. அதனால் நான் வந்தது இந்த கிராமத்தையும் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் பார்க்க வந்தேன் தவிர நம்ம பிரச்சனையை வாரி தலையில் போடுறதுக்காக வரல. அதெல்லாம் நம்ம காரில் போகும்போது சேஃபாக தான் இருக்கும். ஒரு 90% வந்து சேஃபில் தான் நம்ம வந்து போவோம். காருக்குள்ளே எதுவுமே சேர்ந்து சீக்கிரம் அட்டாக் ஆஃப் பண்ணாது. அப்படிங்கிறனால நம்ம இரவு நேர பயணங்களை வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி பகல் நேரங்கள்லையும் காரில் தான் விலங்குகளை பார்க்குறதுக்குன்னு போகிறது அந்த வேறு டைம். ஆனால் இந்த பகுதி சுற்றியும் பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு காட்டுக்குள்ளே தனியாக நின்றுட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், யாராவது இருக்காங்களா பாருங்கள். யானை சாணங்கள் தான் எங்களை சுற்றி இருக்குது. யானைக்காடு, சிறுத்தைக்காடு, புலிக்காடு, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு பயணம். ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குங்க. கூட ஒருத்தர் இருந்தால் அவர் கூட பேசி தருப்பேன் தவிர இந்த த்ரில்லிங் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போது ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது. ஓகே, அப்படி நம்ம அந்த வாழைத்தோட்டத்துக்கு போயிடுவோம். ஓகே மக்களே, வந்து நம்ம அந்த வழியில் மேடு ஏறி இவ்வளோ தூரம் வந்திருக்குங்க. இந்த இடத்துக்கு ஏறி வண்டியில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுதான் வந்து அந்த மேடுங்கிறது. இது வரைக்கும் அந்த பசங்க வந்து படிக்கிறதுக்கு வந்து நடந்து வரணும், அப்படி இல்லாட்டி யாராவது வண்டியில் வந்து விடணும். வண்டியில் விடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் நான் அதிகமாக நடந்து தான் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அவங்க வந்து அவங்க ஸ்கூல் பஸ் வேன் வந்து இங்கே வந்து திருப்பிட்டு அந்த மக்களை வந்து கூட்டிகிட்டு போவாங்களாமா. அந்த மக்களுடைய படிப்புக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வர்றாங்க டெய்லியும். அதே மாதிரி இங்கேருந்து நடந்து போகும்போது அவங்க சொன்னாங்க, சிறுத்தை, புலி, யானை, கரடி எல்லாமே வந்து வழியில் வந்துடும். ஏன்னா இந்த டைம் 4:30 மணிக்குங்கும்போது அவங்க இறங்கி போகும்போது 6 மணி ஆயிருமாமா. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகே, இதோட நம்ம அப்படியே வந்து நம்ம பயணம் கீழே இறங்க போகிறோம். அருமையான இந்த சூழ்நிலையிலிருந்து இனி நம்ம வந்து பயங்கரமான ஹீட்டுக்கு வந்து நம்ம போக போகிறோம். இங்கே வீடியோ எப்படி இருந்தது, என்ன ஏது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றி. இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான இந்த ரோட்டெல்லாம் ஏறி வந்திருப்போம். சூப்பரான ஒரு எஸ்டேட்டுக்கு மத்தியில், அதே மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு காட்டுக்கு கீழே தான் அந்த கிராமத்தை நம்ம பார்த்தோம்.
ஓகே மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய். ஒரு சில எஸ்டேட் வந்து கிராம மக்களுக்கு ரோடு போட வழி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த எஸ்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போன எஸ்டேட்டில் அந்த கிராமம் வரைக்கும் வந்து ரோடு போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. பார்த்துருப்பீங்க, இது அந்த ரோடு போட்டதுக்கான ஒரு ப்ரூஃப் தான் அது. எத்தனை கிலோமீட்டருக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க, என்ன ஏதுங்கிற ஃபுல் தகவல் இதில் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் மக்கள் இருக்காங்க, வழி கொடுக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க, வழி கொடுக்காம இருக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. என்னன்னு சொல்கிறேன்னு தெரியல.